bjp போய் கூட்டணி வைக்கிறிய, போயும் போய் அங்க கூட்டணி வச்சினா அம்புடுதான். ஏன்னா ஜோலி முடிஞ்சு போச்சு இல்லையா? ஏன்னா என்னைக்கு bjp கூட்டணி வச்சியோ உன்னால ஒண்ணு வெற்றி பெற முடியுதா? கிடையாது இல்லையா? அதாவது அம்மா சொன்னார்களே, அம்மாவுக்கு உண்மையா இருக்கே, அம்மா சொன்னார்களே உயிரோடு இருக்கின்ற போது, அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களே, இனிமேலும் நான் bjp கூட்டணி வைக்க மாட்டேன், நான் ஒரு தவறு செய்து விட்டேன், ஆகையால் தான் bjp ஆட்சியை கவிழ்த்தேன், இனிமேலும் நான் தவறு செய்ய மாட்டேன், அன்பார்ந்த வாக்காளர் பெருங்குடி மக்களை சொன்னார் அல்லவா? ஜெயலலிதா அன்னைக்கு சொன்னாங்க இல்லையா, ஒரு தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? நீ என்ன பண்ணிருக்கணும் எடப்பாடி பழனிசாமிய, நீ bjp போய் கூட்டணி வச்சுட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லையா? ஐயோ ஐயோ. இன்னொன்னு சொல்றாரு, சட்ட ஒழுங்கு சரியில்லையா? நான் தெரியாம தான் கேக்குறேன், தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் ஆலையில போராடினாங்க 1000 பேர். அப்ப குருவி சுடுற மாதிரி 13 பேர்த்த சுட்டுட்டு பத்திரிகையாளர் போய் கேக்குறாங்க. அதுக்கு என்ன சொல்றாரு edapadi palanisamy? அப்படியா, நான் வந்து டிவியில பார்த்து தான் தெரிஞ்சு கொண்டேன் அப்படின்ற ஒரு முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர் இன்றைக்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுகிறார் என்று சொன்னால் நான் கேட்கிறேன், உங்க ஆட்சியில என்ன பண்ணீங்க? மிக்சி கொடுத்தாரு, மிக்சியை போட்டா அந்த ஜார் பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு. கிரைண்டர் கொடுத்தாரு, கிரைண்டர் போட்டா அந்த மாவாட்டுற கல்லு பக்கத்து வீட்டுல போய் உளுந்து மண்டை உடைஞ்சு போச்சு. நீ என்ன சாதனை பண்ண? நீ என்ன பண்ண? நீ இந்த நாட்டுக்காக ஏதாவது போராடினாயா? இங்கே தம்பி சொன்னதை போல் ஆற்றல் மிக்க சட்டமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி பிரபாகராஜா அவர்கள் சொன்னதை போல அன்றைக்கு ஒரு நாளைக்கு 57,000 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்தார்கள். தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் முதல்வராக பொறுப்பேற்கிறார், வெளியே வருகிறார். h raja போன்றவர்கள் எல்லாம் தலைவர் தளபதியை பார்த்து சொன்னார்கள், கட்டம் சரியில்லை, ராசி சரியில்லை, இவர் முதலமைச்சராக வர முடியாது என்று சொன்னார்கள். அப்போது வெளியே வருகின்ற போது சோகமாக இருந்தார். பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், என்னங்க இவங்க கட்டம் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லி சொன்னாங்க, நீங்க வெற்றி பெற்றிருக்கிறீங்க, நீங்க ஏங்க உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லை அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு சொன்னாரு தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின், உண்மைதான். ஏன்னா ஒரு நாளைக்கு 57,000 பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் 6 மாதத்தில் இந்த நாட்டு மக்களை காப்பாற்றுவேன், அப்போதுதான் எனக்கு மனம் திருப்தி என்று சொல்லி கோவேக்சின் கோவிஷீல்டு இலவசமாக உங்களுக்கு 4,000 ரூபாய் ஒரு ஊசி 2,000 ரூபாய் போட்ட உயிரை காப்பாற்றிய ஒரு மாமனிதர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின்.
நீ என்னையா பண்ண? நீ எப்படி இது பண்ண? அதாவது 77 நாள் கூவாத்தூர்ல போய் எம்எல்ஏ எல்லாம் அடைச்சி வச்சு இல்லையா, அப்படி நீ வந்து இல்லையா நீ முதலமைச்சராகிட்டு நீ எதற்கெடுத்தாலும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி நீ அவதூறெல்லாம் பேசுகிறீர்கள் என்று சொன்னால் ஒன்றை மாத்திரம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு 4 ஆண்டு காலத்தில் சொன்னதையும் செய்யக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், சொல்லாதையும் செய்வர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இல்லையா? தேர்தலத்திலே சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம். உடனே edapadi palanisamy சொன்னார், அப்படியா, அது எப்படி தமிழ்நாடு முழுவதும் முடியும், பொய் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனால் ஆட்சிக்கு வந்து முதல் கையெழுத்து தாய்மார்களே, பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம்.